ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் புது கார் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ மாருதி சுசுக்கியில் எடுப்பீங்களா இல்லை டாட்டாவில் எடுப்பீங்களா? இன்னைக்கு புது கார்னு சொன்னோடனே, ஒரு பட்ஜெட் கார்னு சொன்னோடனே மக்கள்லாம் தேடி போகிற ரெண்டு கம்பெனினா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுக்கி, அடுத்தது டாடா. இந்த ரெண்டு கம்பெனியும் மக்கள் போகிறதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா ஃபியூல் எஃபிஷியன்சி, ரியலபிளான இன்ஜின். ஆனால் என்னதான் அந்த கம்பெனிகளில் மக்கள் தேடி போய் கார்களை வாங்கினாலும் இந்த கம்பெனி மேலே பாசிட்டிவ் சைடும் இருக்குது, நெகட்டிவ் சைடும் இருக்குது. அதாவது கம்பெனியோட நிறை குறைகளை தான் இன்னைக்கு வீடியோவில் முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதல்ல நம்ம மாருதி சுசுக்கி கார்களை பார்த்துடலாம். மாருதியில ஃபர்ஸ்ட் அரினா, நெக்ஸான் ரெண்டு அவுட்லெட்டா வச்சிருப்பாங்க. அரினாவை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டான கார்களை விற்பனை செய்வாங்க. நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் நல்ல பிரீமியமான கார்களை விற்பனை செய்வாங்க. இப்போ மாருதி கார்களை பத்தி பார்த்தோம்னா நம்ம மாருதி 800 இருக்கு, ஆல்டோ இருக்கு, வேகனர் இருக்கு, ஷிஃப்ட், பலினோ, எர்டிகா, இந்த மாதிரி நிறைய கார்கள் இருக்கு. இந்த கார்களில் அவங்க டூருன்னு ஒரு ஆப்ஷனை கொடுத்து அந்த கார்களோட வித்து சைஸை கொஞ்சம் அகலப்படுத்தி அந்த காரை வந்து நம்ம வந்து டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரியும் கொடுத்துட்டு இருந்தாங்க. மாருதி கம்பெனியில் மக்கள் போகிறதுக்கு முக்கியமான ரீசன் மைலேஜ் தான், அதுக்கப்புறம் ரியலபிளான இன்ஜினும் கூட. இப்போ இந்த கார்களோட பாசிட்டிவ் சைடை பற்றி பார்த்துடலாம். மாருதியில் நீங்கள் ஒரு கார் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸில் எந்த இஷ்யூவும் கிடையாது, விலையும் உங்கள் பட்ஜெட்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் ரியலபிளான இன்ஜின்கள் இருக்கும். அவங்களோட சர்வீஸ் நெட்வொர்க்கும் ரொம்பவே பெருசு. ஸோ அதனால சர்வீஸ் நெட்வொர்க் நல்லா இருக்கிறதுனாலையும் அப்பாயின்மெண்ட் பேஸில் அவங்க சர்வீஸ் எடுக்கிறதுனாலையும் ரியலபிளான இன்ஜின்னாலையும் மக்கள் அங்கே விரும்பி போய் கார்களை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லைங்க, கால் டாக்ஸி, அதாவது வாகனங்களை வந்து வாடகைக்கு ஓட்டுறவங்களுக்கு இந்த மாருதி கம்பெனி கார்களில் எதுவும் ஒரு சின்ன வேலை வச்சுட்டா கூட, அதாவது மெயின்டெனன்ஸ் எதுவும் ப்ராப்ளம் இருந்துட்டா கூட அதை சர்வீஸ் செய்யும் போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு நிறைய மக்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்பேற்பட்ட மாருதியோட நெகட்டிவ் சைடை பற்றி பார்த்துடலாம். மாருதியில் என்னதான் கார்களின் விலை கம்மியாக இருந்தாலும் சரி, நல்ல மைலேஜ் கொடுத்தாலும் சரி, அவங்களோட ஒரே பிரச்சனை என்னன்னா பில்டு குவாலிட்டி தான். அதாவது இப்போ நெக்ஸாவில் கொடுக்குற அவுட்லெட்ல பார்த்தீங்கன்னா நிறைய கார்களுக்கு நல்ல பில்டு குவாலிட்டியோட கொடுக்குறாங்க. ஆனால் சில கார்களில் இன்னும் பில்டு குவாலிட்டி கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதை நிறைய பேர் கிண்டல் செய்யும் விதமாக யூடியூப் போன்ற வலைத்தளங்களில் வீடியோ எடுத்தும் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது அவங்களோட பில்டு குவாலிட்டி நம்ம கையை வச்சு அதை அவங்க பயன்படுத்தின அந்த இரும்புகளையோ அந்த ஸ்டீலுகளையோ நம்ம மெட்டீரியலை நம்ம தள்ளணும்னா நல்ல பெண்டாகிற சூழ்நிலையில தான் இன்ன வரைக்கும் இருக்கு. ஸோ அவங்க மக்கள்கிட்ட இருந்து நிறைய கருத்து கணிப்பை எடுத்துட்டு தான் வராங்க. மக்களின் அதிக கோரிக்கையும் என்னன்னா அந்த பில்டு குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுங்கன்றது தான். மாருதி கார்கள் என்னதான் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருந்தாலும், வைடான அவங்களோட சர்வீஸ் நெட்வொர்க் இருந்தாலும், அதாவது ஒரு ஆல்டோ 800 காரை கூட சர்வீஸ் சென்டர்ல போய் விடும் போது அதுக்கு பில் 4000 5000 வருதுன்னு வருத்தம் அளிக்குது அப்படின்னு நிறைய மக்களோட கருத்து இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 கார்கள் பாத்தீங்கன்னா அதோட ஸ்பேர்ஸ் எல்லாம் ரொம்பவே சீப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த கார்ல 3 சிலிண்டர் ஒரு 800 cc உள்ள இன்ஜின் தான். இந்த இன்ஜினுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு அதாவது எல்லா ஸ்பேரும் ரேட்டும் கம்மியா இருக்கு. அப்ப சர்வீஸ் மட்டும் ஏன் அதிகமா போடுறீங்க, அதாவது லேபரும் அதிகமாக போடுறீங்க, எதுவும் ஸ்பேர் மாத்திருந்தா அதுக்கு உண்டான ஜென்யூனான ரேட்டு போட்டால் ஓகே, மற்றபடி ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி மக்களுக்கு வியப்பை அளிச்சிட்டு இருக்கு. ஸோ இதே போன்று தான் மாருதி கார்கள் மக்களின் மனதில் நின்றிருந்தாலும் ஒரு ஏழைக்கேற்ற எள்ளுருண்டையா இருந்தாலும் அதோட சர்வீஸ் சென்டர்ல விலை வந்து மற்ற பிராண்டுக்கு ஈக்குவலாக தான் அவங்க சர்வீஸ் காஸ்ட்டை சார்ஜ் பண்றாங்கன்னு மக்கள்கிட்ட ஒரு கொரி செலும்பிட்டு தான் இருக்கு. ஸோ இதுதான் மாருதி கார்களோட நிறையும் குறையும். அடுத்து நம்ம பார்க்க போறது டாடா கார்கள். டாடா கார்களை பத்தி சொல்லணும்னா நம்ம என்னைக்குமே நெஞ்சில மறக்காம இருக்க ஒரு கார்னா அது நம்ம டாடா சுமோ தான். டாடா சுமோவை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ கதைகள் இருக்கு. ஒரு காலத்துல கால் டாக்ஸினாலே இண்டிகா கார் தான். டாடா இண்டிகா கார்னா அவ்வளோ கால் டாக்ஸி ரன் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் டாடா வந்து நானோன்னு ஒரு காரை தயாரிப்பு செய்தாங்க. அதாவது எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு கார் இருக்கணுன்றதுக்காக. அந்த காரோட விலை பார்த்தீங்கன்னா 1.5 லட்சத்துக்குள்ள சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது சேல்ஸ்ல பெரிய அளவுக்கு போகாதனால அந்த கார் வந்து கைவிடப்பட்ட காராச்சு. அடுத்தது அவங்க கிட்ட இருந்து நிறைய கார்கள் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரே ஒரு கார் தான் அவங்க மார்க்கெட்டையே மறுபடியும் மீண்டு கொண்டுட்டு வந்துச்சு. அது டியாகோவும் பஞ்சு காரும் தான். இன்னைக்கு கூட பஞ்சில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி சூப்பராக அருமையாக விட்டுருக்காங்க. அதோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவே கலக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, அதில் ட்ரிஃப்ட் அடிக்கிறதும் அந்த கார் என்னென்ன சாலைகளுக்கு எப்படியெல்லாம் செல்லுன்ற வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கு. இப்பேற்பட்ட பஞ்ச் காரும் அடுத்தது டியாகோ காரும் அவங்களோட பிராண்டை வந்து தூக்கியே நிறுத்திருச்சு. டியாகோ கார்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க பேசிக்கில் நம்ம ஒரு கார் மாருதியை பொறுத்த வரைக்கும் ஒரு 800 வாங்குற மாதிரி டாட்டாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டியாகோ கார் தான் அவங்களோட பேஸான காராக இருக்குது. டியாகோ கார்களை பற்றி நம்ம சொல்லணும்னா நல்லாவே ஒரு ஸ்ட்ராங்கான காரு, நல்ல ஒரு பில்டிங் குவாலிட்டியில் பண்ண காரு. அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது டாடா நெக்ஸானை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். டாடா நெக்ஸானும் அவங்களோட சேலை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணுச்சு. அதில் ஈவி ஆகட்டும் சரி, பஞ்ச் ஈவி ஆகட்டும் சரி, டியாகோ ஈவி ஆகட்டும் சரி, ஈவியில் அவங்க பிரத்யேகமாக இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டாடா கார்களில் பெட்ரோல், டீசல் ப்ளஸ் ஈவி இது மூணுத்துலையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஈவியில் பிரத்யேகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ டாட்டாக்களில் நிறைய கார்கள் வந்தாலும் டாட்டாவோட பாசிட்டிவ் சைடை பற்றி பார்த்துடலாம். டாட்டாவோட பாசிட்டிவ்னு நம்ம சொல்கிறது விலை தாங்க. அதாவது ஆரம்ப விலை ரொம்பவே கம்மியாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட பில்டு குவாலிட்டியை இது வரைக்கும் அடிச்சுக்க முடியாது. ஒரு இந்தியன் பிராண்டு இவ்வளோ பில்டு குவாலிட்டியாக இருக்கேன்னு மற்ற பிராண்டெல்லாம் ஆச்சரியப்படுற வரைக்கும் தான் டாட்டா இருக்குது. ஸோ டாட்டா கார்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேஃப்டியை இம்பார்ட்டன்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எதிர்காலத்தை நோக்கி, அதாவது ஈவி கார்களுக்கு பிரத்யேகமாக கொடுக்கறதுனால ஈவி கார்களை வந்து இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் இந்த நாம்ஸ் படியும் ஈவி கார்களை அதிகமாகவே விற்பனை செய்துட்டு வராங்க. அடுத்தது இந்த டாடா கார்களை நம்ம ப்ளஸ்ன்னு பார்த்தா நல்லாவே ஒரு பவர் இருக்கும், எந்த விதமான லேகிங்கும் இருக்காது. டாடா கார்களை பற்றி சொல்லணும்னா இந்தியன் சாலைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வடிவமைப்பு இருக்கும். அதாவது ரகடான ஒரு லுக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபியூல் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். இப்போ டாடா கார்களோட நெகட்டிவ் சைடை பற்றி பார்த்துடலாம். என்னதான் டாடா கார்கள் பில்டு குவாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவங்களோட பெட்ரோல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராப் ஆகுறதும், அவங்களோட சர்வீஸ் நெட்வொர்க் ரொம்பவே இருந்தாலும் அதில் சர்வீஸ் சென்டரில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஒரு கஸ்டமர் ஒரு டாடா காரை டெலிவரி எடுத்தாருன்னா டெலிவரி வரைக்கும் அவருக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் வண்டி கிடச்சிருது. ஆனால் மறுபடியும் போயிட்டு அவர் சர்வீஸ் சென்டரில் விட்டாருன்னா அந்த சர்வீஸை சரி பண்ணி கொடுத்துறாங்க. அதுக்கு மாறாக புதுசாக ஒரு பிரச்சனை வருதுன்னு மக்கள்கிட்ட பெருவாரியான கருத்து இருக்கு. ஆனால் சில இடத்துலயோ நல்லாவே சர்வீஸ் பண்றாங்கன்ட்டு இன்னொரு கருத்துக்களும் இருக்கு. இப்போ டாடா வந்து சர்வீஸ்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு தான் மக்களோட பெருவாரியான கொரிசாவே இருக்கு. அடுத்தது டாடா கார்களை பத்தி சொல்லணும்னா ஃபிட் அண்ட் ஃபினிஷ்ல கொஞ்சம் லேகிங்கா இருக்குன்னு நிறைய மக்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கார்களை நம்ம புக் செய்துட்டு அந்த கார்களை வந்து ப்ரீ டெலிவரி இன்ஸ்பெக்ஷன் நம்ம செய்யும் போது அதோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியராக இல்லை. இப்போ மற்ற கம்பெனி கார்களை விட அவங்களோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்குது. டாடா கார்களில் கொஞ்சம் ரஸ்டிங் இஷ்யூவும் இருக்குது. சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போனால் அதை சரி செய்து கொடுத்துட்றாங்க. பட் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ரஸ்ட் வந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு ஒரு சில காரணங்கள் டாட்டாவோட பயன்படுத்துகிற ஸ்டீலாக கூட இருக்கலாம். நல்ல உறுதியான பாகங்களை போடும் போது அதில் பெயிண்ட்ஸ் ஏதாச்சும் உறிஞ்சு மறுபடியும் தண்ணிகள் பட்டு இந்த மாதிரி ரஸ்ட் ஆகலாம். ஆனால் மக்கள்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எழுந்துட்டு தான் வருது. இதுதாங்க டாட்டாவோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சைடு. இப்போ நம்ம ரெண்டு கம்பெனி கார்களோட நிறை குறைகளை பார்த்துட்டோம். ரெண்டு கம்பெனிகளையும் பெருமைப்படுத்தியும் இல்லை, சிரமப்படுத்தியும் இல்லை. ஏன்னா இது பெய்டு ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. மக்கள் நிறைய பேர் பட்ஜெட்டில் ஒரு புது கார் பார்த்துட்டு வருவீங்க. நிறைய இஎம்ஐகளை அள்ளி கொடுத்து இந்த கார்களை வாங்க வைக்கிறதுக்காக நிறைய நிறுவனங்கள் வந்து விளம்பரப்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது நீங்கள் புதுசாக ஒரு கார் வாங்குறீங்கன்னா எந்த பிராண்டு காரை தேர்வு செய்யலாம், அந்த பிராண்டோட நிறை என்ன குறை என்ன நம்ம சைட்லேருந்து நம்ம சொல்லிட்டா அதை வச்சு கூட நீங்கள் தேர்வு செய்யறதுக்கு ஒரு சின்ன 1% ஆச்சு இந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ சொல்லுங்கள், டாட்டாவில் கார் வாங்குவீங்களா இல்லை மாருதி சுசுக்கியில் கார் வாங்குவீங்களா? இல்லை ஆல்ரெடி நீங்கள் எந்த கார் பிராண்டை பயன்படுத்திட்டு வரீங்க, உங்களுக்கு இருக்கும் சர்வீஸ் இஷ்யூஸ் எல்லாம் என்ன, உங்களுக்கு அந்த கம்பெனி கார்களை பயன்படுத்துறதுனால என்ன நிறைவு அழுத்திச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இன்னைக்கு நிறைய நண்பர்கள் கார் வாங்கணும்னு ஆர்வமாக இருப்பாங்க. அந்த கமெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து உபயோகரமாக இருக்கும். ஸோ இதே போன்ற மோட்டார் சார்ந்த விஷயங்களை நம்ம சேனல் வாயிலாக காண்றதுக்கு இந்த மிதுன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேர், சப்ஸ்கிரிப்ஷன், லைக்கில் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு உபயோகரமாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.